Hello viewers, Pandian store next week new promo. இந்த இடத்துல பாண்டியன் வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. பாத்தியப்பா, பொண்ணு 12வது தான் படிச்சிருக்கு, அது இல்லாத வந்து நீ நினைக்கிற மாதிரி அவங்க வசதியானவங்களாம் இல்லை சரியா, அவங்க ரொம்ப ஏழப்பட்ட ஒரு குடும்பம் தான். நீ என்னன்னா 27 பவுன் நகை போட்டிருக்குன்னு தான் சொல்கிறேன், இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை, கொஞ்சம் விசாரிச்சுட்டு எதுவாக இருந்தாலும் முடிவெடு பாண்டியான்றாங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் நம்பாத யாரையும் சொல்லிட்டு போயிடுறாங்க. கேட்ட உடனே அப்படியே பாண்டியன் ரொம்ப அதிர்ச்சியோடு வீட்டுக்கு வராங்க. மயில இருந்துட்டு வாங்க மாமா, எப்போ நீங்கள் என்னங்க தண்ணி குடிங்கன்றாங்க. இல்லை வேண்டாமான்றாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்களோட ஒய்ஃபை கூப்பிட்றாங்க. கோமதி தண்ணி எடுத்துட்டு வா குடிக்க அப்படின்னு உடனே அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் ஆயிடுறாங்க மயில். என்னங்க நீ வந்து தண்ணி எடுத்துட்டு வந்தால குடிக்கல இல்லை அப்படின்றாங்க. மயில் உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் பேசணுமான்றாங்க. சொல்லுங்க மாமா, என்ன விஷயம் பேசணும் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருமா, என்கிட்ட நீ ஏதாச்சும் வந்து உண்மையை மறைச்சிருக்கியா அப்படின்னு உடனே மயிலு ஷாக் ஆகுறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மாமான்றாங்க. இங்கே பாருமா, நீ என்கிட்ட சொல்ல போறியா இல்லையா? ஏன்னா ஒரு விஷயத்த நான் கேள்விப்பட்டேன், இது மாதிரி எனக்கு தெரிஞ்ச ரொம்ப நாள் ஃப்ரெண்டு அவன் வந்து சொன்னான், அவங்க பொண்ணு வந்து உனக்கு ஃப்ரெண்டு தானா, அதில் போய் என்ன மாமான்றாங்க. இல்லைம்மா, நீ காலேஜ் படிக்கல, +2 தான் முடிச்சுதான் சொல்கிறாங்க, ரொம்ப ஏழப்பட்ட குடும்பம் அப்படின்னு நல்லா சொன்னாங்க. ஆனால் நீ என்னன்னா ரொம்ப அதிகமாக படித்தோம் அப்படின்றல தானே என்கிட்ட போய் சொன்னானுவாங்க. ஐயோ இவங்களுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சா அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. சொல்லுமா, உண்மையை மட்டும் தான் என்கிட்ட நீ சொல்லணுன்றாங்க. ஆமாம் மாமா, சாரி மாமா, என் அம்மா தான் இப்படி சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சாங்க, என்னை மன்னிச்சிருங்கன்னு உண்மைகளை சொல்லிடுறாங்க. குடும்பமே ஷாக் ஆகி நிற்குது. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.